ஒரு ஆம்பளோட உடல் வந்து வேறு மாதிரி, ஒரு பெண்மணியோட உடல் வந்து வேறு மாதிரி. ஸோ இந்த கம்பேரிசன், இந்த காம்படிஷனில் இறங்காதீங்க, ஓகேங்களா? நான் இவனால் செய்ய முடியும், என்னால் செய்ய முடியும், அந்த மாதிரிலாம் இறங்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. ஒரு பெண்மணியாக வந்து உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. ஸோ நீங்கள் கம்பேர் பண்ண போகிறீங்கன்னா, you guys have to realise you guys are far superior than a man. ஒரு பார்ட்னர் வந்து உங்களை அந்த மாதிரி பார்க்கணுன்னா நீங்கள் அதுவாக மாறணும். உங்கள் மேலே நீங்கள் எஃபர்ட் பண்ணணும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் சும்மா உங்கள்கிட்ட கேட்குறேன், காலையில் எழுந்தோம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் காலையில் எழுந்தோன்னே குளிக்கிறேன், வேலைக்கு போகிறேன், நல்லா சம்பாதிக்கிறேன். நோ, உங்கள் உடம்புக்கு என்ன பண்ணுறீங்க? உங்கள் மைண்டுக்கு என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீட்டு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு, உங்கள் வீட்டிலலாம் கரெக்டாக இருக்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தப்பு பண்ணுறது தப்பே இல்லை. ஆனால் திருப்பி திருப்பி அதே தப்பு பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. எப்படி டாக்டர் சாம் உங்கள் முடி வந்து ஜோக்காக இருக்குது, என்ன பண்ணுறீங்க? நான் ஆக்சுவலாக வந்து சொந்தமாக வந்து மாயாஸ் ஹேர் சேரும்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கேன். கீழே எல்லோ பேக் போடுறேன். ப்ரொமோட் பண்ணுறதா காய்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளும் சம்பாதிக்கணும்ல, செலவுலாம் இருக்குல்ல. ஸோ வாங்குங்க, ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க. வேறு என்ன? வணக்கம் காய்ஸ், நல்லா இருக்கீங்களா? நலமா? ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு செம்மையான ஒரு விஷயமா இருந்துச்சு, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, எல்லாம் ஃப்ரீயாக விட்டுருங்க. Man and woman are equal. நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம சோஷியல் மீடியா போகணுமா, எதை திறந்தாலும் எங்கே போகணும், ஈவன் ஸ்கூலில் இப்போ படித்தாலும் பொம்பளைங்க வந்து பெண்மணிகள் வந்து ஆம்பளைங்க லெவலில் வந்து வேலை செய்ய முடியும். இதுக்கு சென்சிட்டிவான டாபிக் கைஸ், முடியிருக்கும் கேளுங்க. For both boys and girls முடியும் கேளுங்க. உங்களால் முடியும், ஓகேங்களா? பொம்பளைங்களால் முடியும், ஆம்பளைங்க எதை செய்கிறாங்களோ முடியும். அவங்க வந்து ஏரோப்ளேன் ஓட்டுறாங்க, பொம்பளைனாலே ஏரோப்ளேன் ஓட்ட முடியும். அவங்க பஸ்ஸு ஓட்டுறாங்க, லோரி ஓட்டுறாங்க. நான் வந்து ஒரு கம்பெனிக்கு சிஇஓவாக இருக்கேன்னா ஒரு ஆம்பளை ஒரு பெண்மணியால் முடியும். கண்டிப்பாக முடியும் guys, இதான் தப்பு இல்லை. ஆனால் man and women can be equal, ஓகேங்களா? Can be equally fabulous. அது ரெண்டு பேருமே அவங்களுக்கு தனித்துவம் இருக்குது. ஒரு ஆம்பளையும் சரி, ஒரு பெண்மணியும் சரி, அவங்களோட தனித்துவம் இருக்குது. ரெண்டு பேருமே can be equal, can be fabulous. ஆனால் ரெண்டு பேரத்தோட பில்ட் வந்து வேறு வேறு காய்ஸ், ஓகேங்களா? ஒரு ஆம்பளோட உடல் வந்து வேறு மாதிரி, ஒரு பெண்மணியோட உடல் வந்து வேறு மாதிரி. ஸோ இந்த கம்பேரிசன், இந்த காம்படிஷனில் இறங்காதீங்க, ஓகேங்களா? நான் இவனால் செய்ய முடியும், என்னால் செய்ய முடியும், அந்த மாதிரிலாம் இறங்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. ஒரு பெண்மணியாக வந்து உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது. There are reasons why நீங்கள் வந்து ஒரு உயிரை உருவாக்க முடியும், ஒரு உயிரை வந்து உங்களால் கேரி பண்ண முடியும், ஓகேங்களா? டெலிவர் பண்ண முடியும், அந்த வலியை தாங்க முடியும். எங்களால் முடியாது, ஒரு ஆம்பளைனால முடியாது. ஓகே, ஸோ நீங்கள் கம்பேர் பண்ண போகிறீங்கன்னா, you guys have to realise you guys are far superior than a man. ஒரு ஆம்பளையோட ஒரு பெண்மணி வந்து ரொம்ப ரொம்ப உயர்வான இடத்துல இருக்காங்க.
I made my mistake, I learnt my lessons as well. சரியா? நான் கேட்டிருக்கேன் பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்லாம் நான் செய்கிறேன்ல, நான் எல்லாம் இப்படி யோசிக்க முடியுதுல்ல, உன்னால ஏன் செய்ய முடியல? ஐயோ, அதெல்லாம் வந்து தப்பான கேமு, தப்பான சிந்தனை, அந்த மாதிரி போகாதீங்க. ஸோ ரேஸ் பண்ணாதீங்க, கம்பீட் பண்ணாதீங்க, காம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நான் ஒரு ஆம்பளையாக எனக்கு என்ன வேணும்னா வந்து என் பெண்கிட்டருந்து, என்னோட மனைவியோ இல்லை என் கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தோ என் பார்ட்னர் எனக்கு என்ன வேணும்னா வந்து அட்மோஸ்ட் டிவோஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆம்பளைனா இப்படி தான் இருக்கணும், ஓகே, இவன் தான்டா ஆம்பளை, இவன் தான்டா என் ஆம்பளை, ஓகேங்களா? அப்படின்னு அவங்களுக்கு ஃபீல் பண்ணணும். அவங்க அப்படி பார்க்கணும். அவங்களுக்கு என்னை பார்த்தாலே வந்து அவங்க வந்து எப்பா இப்படி தான் பையன் பிறந்தாலும் இந்த மாதிரி தான் வளர்த்து விடணும், இப்படி தான் யோசிக்க வைக்கணும், இப்படி தான் இருக்கணும், உடல் ரீதியாகவும் சரி, மனசு ரீதியாகவும் சரி, பார்த்துக்கிற ஸ்டைலும் சரி, இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோடய பார்ட்னர், என் ஒய்ஃப் இல்லை என் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து என்னை அப்படி தான் பார்க்கணும். ஆமாங்களா கைஸ்? உங்களுக்கும் அந்த ஆசை இருக்கும் தானே? கண்டிப்பாக தானே இருக்கும் தானே? ஓகே. ஆனால் அந்த மாதிரி ஒரு ஆம்பளையாக இருக்கிறதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும் காய்ஸ், எஃபர்ட் போடணும். ஓகேவா? நம்ம உடம்பை நம்ம பார்த்துக்கணும், நம்ம சாப்பாடை பார்த்துக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், யோசிக்கணும், ஒரு குடும்பத்தை நடத்துறது எப்படி. தப்பு பண்ணுவீங்க, ஓகே, நானும் தப்பு பண்ணியிருக்கேன், நானே இப்போ தப்பு பண்ணுறேன். தப்பை வந்து ஏற்றுக்கிட்டு மூவ் ஆன் பண்ணி சால்வ் பண்ணி ஒரு ஆம்பளைத்தனமாக நடந்துக்கணும். ஒரு ஆம்பளையாக கரெக்டாக நீங்கள் உங்கள் மேலே எஃபர்ட் போட்டு நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்கள் பார்ட்னர் வந்து உங்கள் மேலே இருக்கிற அன்பு, உங்கள் மேலே இருக்கிற பாசம், இந்த டிவோஷன் சொல்லுவாங்க தெரியுமா, அதையே வந்து உங்களை எங்கேயோ கொண்டு போயிடுவாங்க கைஸ். ஓகேங்களா? அவங்களோட வாழ்த்து, உங்களுக்கு பிடிச்சவங்களோட வாழ்த்து வந்து உங்கள் பார்ட்னரோட வாழ்த்து வந்து உங்களை எங்கேயோ போய் கொண்டு படிடும். ஸோ உங்கள் பார்ட்னர் வந்து உங்களை அந்த மாதிரி பார்க்கணுன்னா நீங்கள் அதுவாக மாறணும், உங்கள் மேலே நீங்கள் எஃபர்ட் பண்ணணும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் சும்மா உங்கள்கிட்ட கேட்குறேன், காலையில் எழுந்தோம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் காலையில் எழுந்தோடனே குளிக்கிறேன், வேலைக்கு போகிறேன், நல்லா சம்பாதிக்கிறேன். நோ, உங்கள் உடம்புக்கு என்ன பண்ணுறீங்க? உங்கள் மைண்டுக்கு என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீட்டு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு, உங்கள் வீட்டிலலாம் கரெக்டாக இருக்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க? யோசிச்சு பாருங்கள். எத்தனை பேர் கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணுறீங்க? உடம்புக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறீங்க, என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க, உங்களை கரெக்டாக பார்த்துக்குங்க. சரியா? தப்பு பண்ணுறது தப்பே இல்லை, ஆனால் திருப்பி திருப்பி அதே தப்பு பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. சரியா? ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு நாள் மாறுவாங்க, ஒரு மாதத்துல மாறுவாங்க, ஒரு வாரத்தில் மாறுவாங்க, ஆனால் மாறணும். ஓகேவா? உங்களுக்கு எந்த மாதிரி வாழ்க்கை வரணுமோ, எந்த மாதிரி வாழ்க்கை உருவாக்கணுமோ உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? ஒரு பெண்மணி வந்து ஒரு ஆம்பளை கூட சேரும்போது ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வந்து இதான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா?
வேறு என்ன காய்ஸ், இது உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன எஃபர்ட் போடுறீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க, எப்படி யோசிக்கிறீங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? வேறு என்ன, என் முடி பிடிச்சிருக்கா? ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி டாக்டர் சாம் உங்கள் முடி வந்து ஜோக்காக இருக்குது, என்ன பண்ணுறீங்க? நான் ஆக்சுவலாக வந்து சொந்தமாக வந்து மாயாஸ் ஹேர் சேரும்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்கேன். கீழே எல்லோ பேக் போடுறேன். ப்ரொமோட் பண்ணுறதா காய்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளும் சம்பாதிக்கணும்ல, செலவுலாம் இருக்குல்ல. ஸோ வாங்குங்க, ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க. வேறு என்ன, ஏதாச்சும் கொஸ்டின்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ செய்வேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி signing off Doctor Sam. Peace.